ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஒரு புதிய வாரத்தை தொடங்குகிறோம். இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த நாளில் மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்தின் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இயேசுநாதர் சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கப்படுகிற நேரம் வந்துவிட்டது. சிலுவையில் அறையப்படக்கூடிய சமயம் வந்துவிட்டது. அவரை விசாரிக்கிற நேரம் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட சூழலிலே அவர் தம்முடைய சீஷர்களில் 3 பேரை, பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிக் கொண்டு போய் கெத்செமனே தோட்டத்தில் மிகவும் வியாகுலப்பட தொடங்கினார். அப்படி வியாகுலப்படி தொடங்கும் போது தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் போய் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்னு கொஞ்சம் விட்டுட்டு அவர் கொஞ்சம் அப்புறம் போய் விழுந்து, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். அவர் அந்த பாத்திரத்தினுடைய கடுமையை உணர்ந்திருந்தார், அதனுடைய அவமானத்தை உணர்ந்திருந்தார், அதனுடைய வேதனையை உணர்ந்திருந்தார். உணர்ந்திருந்ததுனாலே மிகவும் வியாகுலப்பட்டு மனுஷனாய் பிறந்தபடினாலே மனுஷன் என்கிற சூழ்நிலையில அதை ஏற்றுக்கொள்ள அவரால் முடியாது. அதற்கு முந்தின வசனத்துல சொல்லியிருக்கிறது, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறது என்று சொன்னார். ஆகையினாலே அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க உதவி செய்யுங்கப்பா, இந்த பாத்திரத்தை தாங்க என்னால் முடியாது, as a human being, as a man முடியாதுப்பா. ஆனால் அதை சொல்லிட்டு தன்னுடைய இயலாமையை, மனுஷனில் உள்ள இயலாமையை அவர் சொன்னதுக்கு பிறகு சொன்னாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுள். இந்த தியான நாட்களில் நாம் ஒன்றை நிச்சயமாக அறிந்து கொள்ள வேணும். சில வேளைகளிலே நாம் துக்கத்தின் வழியாய், கண்ணீரின் வழியாய், வேதனையின் வழியாய், இது என்னால் தாங்க முடியாது, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நினைக்கிற அந்த வேளையில இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும் என்று சொல்லுகிறது தவறில்லை, இயேசுநாதரே சொன்னார். ஆனால் அதை சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுள். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை தியானிக்கும் பொழுது இதை மறந்துவிடக்கூடாது. அதாவது நம்முடைய சித்தம் அல்ல, அவருடைய சித்தம் நிறைவேற நம்மை ஒப்பு கொடுக்கணும். இயேசு அப்படிதான் ஒப்பு கொடுத்தார்.
அவர் ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் இந்த பாத்திரத்தை நீக்கலை, அந்த பாத்திரத்தை குடிக்கபடி தேவன் அதை செய்தார். ஒருவேளை நம்முடைய பாத்திரங்கள் குடிக்க வேண்டிய பாத்திரங்களை நீக்காமல் இருக்கலாம், அதை குடிக்க செய்யலாம். ஆனால் அதற்கு பின்னாலே ஆண்டவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது நடக்கின்ற காரியம் என்னவென்று கேட்டால், அவருடைய சித்தத்தை அவர் செய்ததினாலே அது நிமித்தமாய் லோக மக்கள் அனைவருக்கும் ஒரு மீட்பு உண்டாயிற்று. நீங்களும் நானும் நம்முடைய துக்கத்தை நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் பாராதபடி தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அதன் நிமித்தமாய் பலருடைய ரட்சிப்புக்கு பலருடைய ஆசீர்வாதங்களுக்கு நாம் காரணமாய் தீருவோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு காரணராய் தீர நம்மை ஒப்படைப்போமா? பரிசுத்த பிதாவே இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு கேட்ட வார்த்தைகளின்படி எங்களால் தாங்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இருக்கிறவைகளை கூட உம்மிடத்தில் நாங்கள் சொல்லி அர்ப்பணித்து விடுகிறோம். ஆனால் எங்கள் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் நடக்கும்படியாக எங்களை ஒப்படைக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்களுடைய சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா, சகிக்க முடியவில்லையா, ஆண்டவரிடத்துல பாதத்தில் ஊற்றிடுங்க. முடியாதுன்னு சொல்லுங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க, என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கிடவுது. கர்த்தர் அதை உங்களுக்கும் அவருடைய நாமத்துக்கும் மகிமையாய் சாதகமாய் மாற்றி போடுவார். God bless you once again, abundantly, again and again. Amen.